ஏழையின் சந்தோஷம். ஒரு இடத்துல ரமேஷும் சுரேஷும் வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். ரமேஷ் ஒரு ஏழை விவசாயியாம். ஆனால் சுரேஷ் ஒரு பெரிய பணக்காரராம். ஆனால் ரமேஷ் இரவு தூங்கும் போது கூட கதவை எதையும் சாத்தாம சந்தோஷமா கொரட்டை விட்டு அவரோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாராம். ஆனால் சுரேஷ் எல்லா கதவையும் மூடிக்கிட்டு திருடன் பயத்தோட எப்பவுமே படபடப்போடையே இருந்தார். சுரேஷ் ரமேஷை பார்த்து ஒரு பெட்டி நிறைய பணத்தை கொடுத்து, நீ ஏழை விவசாயி, நான் பெரிய பணக்காரன், அதனால இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா வாழுன்னு சொல்லி கொடுத்துட்டாராம். உடனே ரமேஷுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். அந்த பெட்டியை வாங்கிட்டு போயிட்டு அவர் வீட்டில் வச்சு அந்த பெட்டியவே பார்த்துட்டு இருந்தாராம். அன்னைக்கு சாயந்தரம் அவர் எல்லா கதவையும் மூடிக்கிட்டு அன்னைக்கு இரவு பொழுது அவர் தூங்காம அந்த பெட்டியை வெறுத்து வெறுத்து பார்த்துட்டு இருந்தாராம். மறுநாள் ரமேஷ் சுரேஷ் வீட்டுக்கு போயிட்டு, நண்பா, இந்த பணம் எனக்கு வேண்டாம், இந்த பணம் என்னோட சந்தோஷத்தையும் நிம்மதி தூக்கம் இது எல்லாத்தையுமே கெடுக்குது, அதனால இதை நீயே வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டாரு. அப்பதான் சுரேஷுக்கு புரியுது, பணம் மட்டுமே வாழ்க்கையில நிம்மதி கொடுக்காதுன்ட்டு. நீதி, பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை.